ஐயோ கடவுளே, என்னாச்சுன்னே தெரியலையே. இவ்வளோ நாலு வரும் இப்படி கிடக்காள்வளே. நெட்டவள்ளியை கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? அவிய அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ராசாத்திக்கும் ரங்காக்கும் ஆளுக்கு ஒரு பிள்ளை இருக்க, அந்த பிள்ளைகளுக்கு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அந்த பிள்ளை யாருன்னே தெரியாது, நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்துச்சு. நம்ம இப்படி படுக்க போட்டுட்டோமே, வாயிலிருந்து நுர நுறையா வருதே, நுர என்ன நிற்கவே மாட்டேங்குதே. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன், எங்க போவேன்?
ஏட்டி மல்லிக்குட்டி, எதுவும் நினச்சி கவலைப்படாத டி. அதான் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம்ல.
எப்படிக்கா கவலைப்படாம இருக்க முடியும்? என்ன நடந்து ஏது நடந்துன்னு ஒண்ணுமே தெரியலையே. வரிசையா நாலு பேரும் மயங்கி கிடக்காள்வளே. சாப்பாட்டுல எதுவும் பள்ளி எதுவும் விழுந்துச்சா என்ன ஏதும் ஒன்றும் தெரியலையேக்க.
ஏட்டி லூசு பிள்ளை, அப்படியெல்லாம் நடக்க ஒன்றும் வாய்ப்பில்லை. நம்மளும் தான் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டோம், நமக்கு என்ன நுறையா தள்ளுது?
அதானே, அப்புறம் இங்க நாலு பேருக்கும் என்னதாக்கா ஆச்சு? ஆச்சு எங்கன்னு கேட்டா நான் என்னக்கா பதில் சொல்லுவேன்?
ஏட்டி மொத அவிய பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியாக வீட்டில் கொண்டு விட்டுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம எதுனாலும் சொல்லிக்கிடலாம்.
ஆ சரிக்க.
வா, நம்ம மொத போய் டாக்டரை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வருவோம், அப்பதான் விவரம் தெரியும்.
ஆ சரிக்க. Doctor doctor doctor.
யாரு யாரு?
ஐயோ டாக்டர் டாக்டர் டாக்டர்.
இம்மா யாரும்மா அந்த டாக்டர்? சீக்கிரம் வர சொல்லு.
ஐயோ சார், நீங்க தான் டாக்டர். தூங்குனா உங்களுக்கு எல்லாமே மறந்துருமே.
ஆ ஆமா ஆமா, நான் தான் டாக்டர், நான் தான் டாக்டர். என்னாச்சுமா, என்னாச்சு சொல்லுங்க.
டாக்டர், ஜென்ரல் வார்டில் நாலு பேர் அட்மிட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கேஸு. அதான் ஐயா, அதேதான் அதேதான். நுர தள்ளுதே அந்த கேஸு. வாய் மூடுனாலும் மூடின வாயிலிருந்து நுறையா தள்ளுது டாக்டர். என்ன ஏதுன்னு பாருங்க டாக்டர். என்ன கரும்பத்தை தின்னு தொலைச்சாலும் தெரியலையே நாலு பேரும்.
ஓ அந்த கேஸா? இம்மா அஞ்சு நிமிஷம் லேட்டா கொண்டு வந்திருந்தாலும் கோமாக்கு போயிருப்பாங்க நாலு பேரும்.
என்னது கோமாவா?
ஆமாமா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடுல யாரோ பாய்சன் கலந்துருக்காங்க.
இல்ல டாக்டர் இல்ல, பாயாசம். அது பேர் பாயாசம் இல்ல, பாயாசம், பருப்பு பாயாசம். என் கையால தான் செஞ்சேன். நீங்க நம்பலன்னா உங்களுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வர டாக்டர், குடிச்சு பாருங்க.
இம்மா அது இல்லம்மா, அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல யாரோ விஷம் கலந்துருக்காங்க.
விஷமா?
ஆமா, ஆனா அதுவும் சாதாரண விஷம் இல்ல, விலை கூடுனது.
அடியாத்தி, இது யார் பார்த்த வேலை? டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எம்பிட்டு நேரமானாலும் பரவாயில்ல, நாலு பேரையும் காப்பாத்திருங்க டாக்டர். நாலு பேரையும் காப்பாத்தினாதான் டாக்டர் நான் வீட்டுக்கே போக முடியும்.
காப்பாத்திரலாமா, ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுதான் எதுனாலும் சொல்ல முடியும்.
ஆ சரிங்க டாக்டர். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தூங்காமல் இருங்களேன். நீங்கள் தூங்குனா யாருன்னே மறந்துடுறீங்க. பிறகு எப்படி ஜென்ரல் வார்டில் இருக்க பேஷண்ட்டை காப்பாற்ற முடியும்?
இப்ப நாங்க என்ன பண்ணணும் டாக்டர்?
இப்போதைக்கு அந்த விஷம் ரத்தத்துல கலக்காம இருக்கிறதுக்கு மட்டும் ஊசி போட்டிருக்கேன். மற்றபடி நுர தள்ளிக்கிட்டே தான் இருக்கும்.
ஒருவேளை சோப்பு கரைச்சி உழுங்கி இருப்பாள்வளோ? என்ன சோப்புன்னு தெரியலையே. நான் துணி துவைச்சா கூட இவ்வளோ நுர வராது டாக்டர். பாருங்களேன், வாயிலிருந்து எவ்வளோ நுரையா வருதுன்னு.
யாருமா அந்த பொம்பளை வந்ததுல இருந்து சீரியஸ்னஸ் தெரியாமையே பேசிட்டு இருக்கு.
சொத்த நேரம் அமைதியா இருங்க ஸ்மைலி அக்கா. நீங்க சொல்லுங்க டாக்டர்.
ஆ, இப்போதைக்கு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டிருக்கேன். மற்றபடி யாரும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா தூங்கி முழிக்கட்டும். இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எதுனாலும் சொல்ல முடியும்.
ஆ சரிங்க டாக்டர், நீங்களும் கொஞ்சம் தூங்குங்க. ஏட்டி வா போவோம்.
அந்த மூணாவது வார்டில் ரெண்டாவது பேஷண்ட்டுக்கு ஊசி போட்டிங்களா?
ஆமா டாக்டர், போட்டாச்சு.
சரி, நானும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குறேன். அதுக்கப்புறம் தான் எதுனாலும் சொல்ல முடியும்.
ஏட்டி சீதாலட்சுமி, நல்ல நேரம் முடியும் டி, பிள்ளைகளை பார்த்து அனுப்பி வச்சிருவோமா? ஆ சரி டி மீனாட்சி. இந்த பாறையா முத்துப்பாண்டி மடி அள்ளி ரெண்டு பேரும் கவனமா கேட்டுக்கிடுங்க. ஆடி மாசம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு போற மாதிரி நீங்க உங்க வீட்டுக்கு போறியோ. இவ்வளவு நாள் ஆச்சி ஒன்னி அந்நியமா பார்க்கல, என் பொண்ணாதான் பார்த்தேன். உனக்கு என்னென்ன சீரு வந்து சேருமோ சாயந்தரம் எல்லாமே வந்து சேரும், கவலைப்படாம போனம்மா. ஐயோ ஆச்சி, எனக்கு அந்த கவலைலாம் எதுவும் இல்லை. உங்களை விட்டு பிரிஞ்சு போறேனே அதுதான் கவலையா இருக்கு. ஐயோ, தடுக்கி விழுந்த அடுத்த தெருவில் உன் வீடு. ஆச்சிக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டு போறேன். ஐயா முத்துப்பாண்டி, பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும் ஐயா.
ஆ சரி அம்மாச்சி.
அப்புறம் ஒன்று, ஆச்சியோட சின்ன அட்வைஸு. ஆமாம், ரெண்டு பேரும் கடிகாரத்துக்குள்ள இருக்கிற முள்ளு மாதிரி. யார் முன்ன போனாலும் சரி, யார் பின்ன வந்தாலும் சரி, ஆனால் ரெண்டு பேருமே அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு.
ஆ சரிங்க மீனாட்சி பாட்டி.
அப்புறம் ஐயா, என்னதான் நம்ம ஆம்பளையா இருந்தாலும் நம்ம வீரத்தை பொம்பளை கிட்ட காமிக்க கூடாது. என்னைக்காவது உன் விரல அவ மேலே பட்டுச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ.
ஐயோ ஆச்சி, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது.
நீ கிடையாது ஐயா, சொல்லுறேன். இருந்தாலும் ரெண்டு வாரத்துக்குள்ள எது சண்டைனாலும் வாய வார்த்தையாக தான் இருக்கணுமே தவிர கை நீளக்கூடாது, சரியா? பெண்கள் உடம்பு வந்து ஒரு பூ மாதிரி, அது அடித்தாலும் தாங்காதுன்னு ஐயா.
நான் பத்திரமா பார்த்துக்கிடுறேன் ஆச்சி, நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க.
அப்புறம் எம்மாடி, டெய்லியும் விளக்கு பற்ற வைக்கணும் வீட்டில். காலையில் ஆறு மணிக்கெலாம் குளிச்சுட்டு விளக்கு போட்டுரு. அதே மாதிரி சாயந்தரமும் ஆறு மணிக்கு கை கால்லாம் கழுவிட்டு விளக்கு போட்டுரு. ஆ சரிங்க ஆச்சி. பிடிச்சதை செஞ்சு சாப்பிடுங்க. காசு இல்லை அது இல்லைன்ட்டு சாப்பிடாம வயிற்ற கட்டிட்டு கிடக்காதீங்க. எந்த ஒரு கஷ்டனாலும் ஆச்சிக்கிட்ட சொல்லு, சரியா? மீனாட்சி, நல்ல நேரம் முடிய முந்தி அனுப்பி வச்சிடலாம். ஆமாம் ஆமாம், சரிம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க. சாயந்தரமா வந்து பார்க்குறோம்.
சரிங்க ஆச்சி, நாங்கள் வாரோம். அம்மாச்சி, நாங்கள் போயிட்டு வரோம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கய்யா ரெண்டு பேரும். பிள்ளைய நல்லபடியா பார்த்துக்கய்யா.
சரி அம்மாச்சி. அல்லி வா போகலாம்.
ஏட்டி மீனாட்சி, எதுக்குட்டி அழுகுத? இல்லட்டி, இந்த கலவனுக்கும் கலவிக்கு ஒரு தத்து பிள்ளை மாதிரி அந்த பிள்ளை வந்துச்சு. ஒரு மாசம் கவலையே இல்லாம கல கலன்னு இருந்துச்சு டி வீடு. இனிமே மறுபடியும் அதே மாதிரி அமைதி ஆயிரும்ல.
அழுவாதட்டி, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு வா. அழல அழல. சரிடி, நீயும் வீட்டுக்கு கிளம்பு, பிறகு உம்மாவாளுக்கு தெரிஞ்சிட போகுது. ஆ சரி மீனாட்சி, நானும் அவரும் சாயந்தரமா போய் பலகாரம் துணிமணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருந்தோன்னே. ஆ சரிடி, பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு வா சரியா? ஆ சரிடி, நான் பார்த்துக்கிடுதேன், நீ முத வீட்டுக்கு கிளம்பு. சோறு எதுவும் எடுத்துட்டு போறியாட்டி? வேண்டாம் மீனாட்சி, என் முக கண்டுபிடிச்சிருவா பார்த்துக்க. நான் அப்படியே பஞ்சவர்ண வீட்டுல இருந்து வாரேன்ட்டு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிடுவேன். வாரேன்னம்மா. ஆ சரிடி, பார்த்து போயிட்டு வா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ யாரோ. என்னதான் சொந்த பந்தங்கள்லாம் வந்து வீடு கலக்கலன்னு இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாள் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் தான் ஆகணும்னு. கடைசியில இருந்து கலவனும் கலவி ஒத்தக்கட்டையாக தான் இருக்கணும் போல. ஆச்சி ஏட்டி, பொண்ணு மாப்பிள்ளையும் நல்ல நேரம் பார்த்து வீட்டுக்கு அனுப்பி வச்சாச்சி. நீங்க ரெண்டு பேரும் எந்தால போய் பயணம் ஒளிஞ்சியோ? ஆமா, அவ்வளோ நாலு வரையும் எங்க சாப்பிட்ற இடத்துக்கு வரவே இல்லையே. சாப்பிட்டால் என்ன இன்னும் மேக்கப்பா நடக்கு? ஐயா ஆச்சி, அது இல்ல ஆச்சி, நீங்க கொஞ்சம் எங்க கூட ஆஸ்பத்திரி வரைக்கும் வரணும். எதுக்கு டி? எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு? ஏன் என்ன செய்து உடம்புக்கு? எங்க உடம்புக்கு எதுவும் இல்ல ஆச்சி. அவங்க நாலு பேரு. ஏட்டி ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுதா? தண்ணி எடுத்துட்டு வரேன், குடிக்கியா? தண்ணி குடிக்கலாம் நேரம் இல்லாச்சி. எந்த நாலு பேரு டீ என்னாச்சு? அதாச்சி, ராசத்தி, ரங்கா, நெட்டவல்லி, புஷ்பா பிள்ளை, அவிய நாலு பேரும் மாடியில தானே இருந்தாவோ? ஆமாச்சி, ஆனா இப்ப அங்க இல்ல, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு. கொஞ்சம் எங்க கூட வாங்களேன், எனக்கு கையை ஓடல காலம் ஓடல பயமா இருக்காச்சி, என்னன்னு வந்து பாருங்களா. ஏட்டி என்ன சொல்லுதா? ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. ஏட்டி என்னாச்சு? ஏன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லலையே?
ஆச்சி, நீங்கள் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நல்லபடியாக அனுப்பி வைக்கணும்ல, அதனால தான் உங்ககிட்ட எதையுமே சொல்லலை. நாங்களே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம்.
ஏட்டி என்ன ஆச்சுட்டி அவளுக்கு? என்னாச்சுன்னு தெரியல ஆச்சி, வாயில இருந்து நொர நொறையா வருது. நொர நொறையா வருதா? ஏட்டி என்ன? ஆஸ்பத்திரியில கேட்டதுக்கு எதுனாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுதான் சொல்லுவேன்னு சொல்லுதா ஒரு டாக்டர். ஏட்டி நம்ம ஊர்ல ஒரு கிளினிக் இருக்கு, அதுவா? ஆமாச்சி. அவன் ஒரு டுபா குருட்டி, அங்கே ஏன் போனியே? சரி என்ன சொன்னா? என்னதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்காச்சி. ஏதோ பாயாசங்க விஷங்க இருபத்தி நாலு மணி நேரங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஆச்சி. நீங்க வந்து என்னன்னு பாருங்களா. ஷோ கடவுளே, சோதனைக்கு மேல சோதனையால வருது. என்னாச்சுன்னு தெரியல. எதுவும் பாம்பு கீம்பு எதுவும் கடிச்சிருக்குமோ? பாம்பு கடிச்சாத நெட்டி வாயிலிருந்து நொர நொறையா வரும். நீங்க ஒரு வாரத்தை என்னையும் சத்தம் கட்டிருக்க கூடாதா? எந்த இடம்னு பார்த்து ஒரு கெட்டு போட்டுருக்கலாமே.
ஐயா ஆச்சி, பாம்பும் கடிக்கல கொசுவும் கடிக்கல, சாப்பாட்டில் யாரோ விஷம் கலந்துருக்காங்களாமா.
அட கடவுளே, ஏட்டி நம்ம எல்லாரும் அந்த சாப்பாடு தானே சாப்பிட்டோம், நமக்கு ஒண்ணு செய்யலையேட்டி. அதாச்சு என்னன்னு தெரியல, எனக்கு கையை உடம்புக்கு காலை உடம்புக்கு. நீங்க கொஞ்சம் என்னன்னு வந்து பாருங்களா. சரிட்டி சரிட்டி, அழுவாத இரு, இந்த வாரேன்.